யாருக்காவது திடீர்னு பூரான் கடிச்சிட்டா சடனா என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. பூரான் அப்படின்னாலே அச்சுறுத்துற வகையில எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு பிராணி தான் அந்த பூரான். பூரான் கடிச்சதுமே நம்ம மருத்துவரை பார்க்கணும் அப்படிங்கிறது அவசியமான ஒண்ணுதான். ஆனா கடிச்சதுமே உடனே நம்ம மருத்துவரை பாத்திர முடியாது. சோ இடைப்பட்ட நேரத்துல பூரான் கடிச்சதுமே நீங்க இதை தாங்க பண்ணணும். முதல்ல என்ன பண்ணணும்னா, பூரான் கடிச்சதுமே கல்லுப்ப தண்ணியில கரைச்சு கடிப்பட்ட இடத்துல நீங்க கழுவணும். உப்பு ஆன்டிசெப்டிக்கா அங்க பயன்படுது. அது மட்டும் இல்லாம பூண்டு மற்றும் வெங்காயத்தை அரைச்சு கடிப்பட்ட இடத்துல வச்சு கட்டணும். அது வைக்கிறதால அதோடைய விஷம் உடனடியா குறைஞ்சிடும். இன்னொரு முறை கூட இருக்குங்க. பூரான் கடிச்சதுமே நீங்க வெத்தலையோட மிளகு சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோடைய விஷம் குறைஞ்சிடும். இது எல்லாமே நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். பூரான் கடிச்சதுமே இதெல்லாம் நீங்க பண்ணணும். இதுக்கப்புறமா நீங்க மருத்துவரை அணுகிறது ரொம்பவே நல்லது. இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னுமே நம்ம ஊர்கள்ல பூரான் கடிச்சதுமே கொஞ்சம் தண்ணீர்ல மஞ்சத்தூளை கலக்கி குடிக்க சொல்லுவாங்க. சோ அது கூட ஒரு விதத்துல.